நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
மனு, பவி அங்க இருக்காளா?
ஆமா பாட்டி.
அவகிட்ட கொஞ்சம் போனை கொடுக்குறியா?
பவி, உங்க பாட்டி லைன்ல இருக்காங்க.
சொல்லுங்க பாட்டி.
ஏன் பவி, மனோ கூட விளையாட போறேன்னுட்டு என்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியா? நான் எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா? சரி, நீ அங்கே இரு, நான் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன்.
சரி பாட்டி. பாட்டியே என்னை இங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிறாங்களாம்.
அப்படியா? பவித்ரா பாட்டி செல்லமா?
ம்.
ஆமா, யார் உன் பாட்டி?
ஏன் பாட்டியா? அவங்க பேரு சொல்ல மாட்டேன்.
ம்,
நீங்க என் சாக்லேட்டை புடுங்கி சாப்பிட்டீங்கல்ல?
சரி சொல்லாத. பாட்டி இங்க தானே வராங்க, அவங்களையே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
வ வ வ.
ஹலோ, அப்படியா? ஆ கேட்குது தம்பி, கேட்குது. சொல்லுங்க தம்பி. ஓ அப்படியா, சரி நான் வந்துடுறேன், இப்போவே வரேன். மனோ, உன் சித்தப்பா மார்க்கெட்டுக்கு கூப்பிட்றாரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்
பார்த்துக்க பவித்ரா, வரேன்.
ம்,
வா பவி, போலாம்.
நான் போயிட்டு வரேன்.
ம் ம்.